நண்பர்களே, நான் இன்றைக்கி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறோங்க. இந்த இடம் பிரித்து தரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறுக்கு சுற்றியுமே விவசாயம் நடந்துட்டுருக்குங்க. இங்கே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, கொய்யா, மா இது மாதிரி எல்லா வகையான மரமும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரிசல் மண் பூமியாக இருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் எல்லாம் ட்ரை லேண்டாக இருக்கும்னு நினைப்பீங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி, நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் பிரித்து தரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட் இருக்குதுங்க. இது ஒட்டுக்கா வாங்கினீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. பிரித்து வாங்குறாப்புல இருந்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு சென்டாக இவங்க பிரித்து தராங்க. எண்பத்தஞ்சு சென்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருங்க. கிணத்துலேயும் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. சுற்றியுமே தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இது மாதிரிலாம் சுற்றி விவசாயம் நடந்துருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு ட தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். கிணத்துல பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இருக்குது. நல்லா நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வெயில் சீசன்லேயே உங்களுக்கு இவ்வளோ தண்ணி இருக்குது. மழை காலத்துலலாம் இன்னுமே ம தண்ணி மேலே ஏறிடுங்க கிணத்துல. இந்த இடத்துலேருந்து பக்கத்துலேயே தோட்டத்துலலாம் உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு கரண்ட் இருக்கிறதுனால நீங்கள் அங்கேருந்து கூட போஸ்ட் இழுத்துக்கலாம். ஒரு எம்டி லேண்டு தான் இது. போரோ கரண்ட்டோ இல்லைங்க, கிணறு மட்டும் இருக்குது. கிணறு கூட்டு கிணறாக கூட உங்களுக்கு பண்ணி தந்துடுவாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்டான்லேருந்துட்டு கைலாசபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த இடத்த பற்றினது தெரிஞ்சுக்கலாங்க. பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது, இதெல்லாம் போய் பாருங்கள். லோ பட்ஜெட்டில் தேடி தேடி தாங்க போட்டுட்ருக்கோம் உங்களுக்காக தான். மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து இது மாதிரியான வீடியோஸாக தான் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.